10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அனைவருக்கும் வணக்கம். டே குட்டி பையா, எப்படி இருக்கிற? இனிய சஷ்டியர்த்த பூர்த்தி வாழ்த்துக்கள். நீ இன்னும் என் கண்களுக்கு குட்டி பையன்தான். அம்மா ஜோதி, எப்படி இருக்கிற? நான் இல்லைன்ற குறையே இல்லாம எல்லாரையும் ரொம்ப நல்லா பாத்துக்கிறேம்மா. டே சம்பத்து, எப்படிடா இருக்கிற? ரவி, என் பேரன் பேத்திக எல்லாரும் சேர்ந்து உன்னோட மணி விழா நடத்துறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. டே ஸ்ரீதரா, பாப்பா, எங்க கொள்ளு பேரங்களையும் பேத்திங்களையும் பார்த்ததுல மன நிறைவா இருக்கு. டே ரவி, என் செல்ல பேரன் ஸ்ரீதரை திட்டாத.